ஹலோ ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னா டெய்லி ரொட்டீன், அதாவது ஹெல்த்தி டெய்லி ரொட்டீன். இது எல்லாமே நீங்க ரெகுலரா பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்றேன், நம்ம ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் ஃபேட் லாஸ் பண்றதுக்கும் இருக்கிற ஒரே சொல்யூஷன் ஹெல்த்தி டெய்லி ரொட்டீன். இதை நீங்க ரெகுலரா பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா ஃபேட் லாஸ் ஆகும், ஃபேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி என்ன அப்படின்னா ஒரு சிக்ஸ் டிப்ஸை சொல்றேன், சிக்ஸ் ஸ்டெப்ஸ் சொல்றேன் நம்ம ஹெல்த்தி டெய்லி ரொட்டீனுக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பார்க்குற நீங்க புது வியூவர்ஸாக இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஹெல்த் டிப்ஸாக இருந்தாலும் சரி, பப்ளிக் கூட நம்ம பண்ற ஃபிட்னஸ் சேலஞ்சாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹெல்த்தி டெய்லி ரொட்டீன் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண வேண்டிய ஆறு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணுறது தான். ஒரு நாளைக்கு ரெகுலராக ஒரு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நமக்கு நிறையா ஹெல்த்தி ப்ரோட்டீன்ஸையும் கொடுக்கும், நம்மளை ஹைட்ரேட் டீஹைட்ரேட் ஆகாமையும் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி நமக்கு நிறையா விட்டமின்ஸும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்குது. ரெகுலராக ஃப்ரூட்ஸை ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பிடிக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஃப்ரூட் பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, செகண்டாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ப்ரோட்டீன்ஸ். அதாவது ஒரு வீக்குக்கு ஒரு டூ டைம் ஆச்சும் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. அதாவது எந்த மாதிரி ப்ரோட்டீன் அப்படின்னா, வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிறையா நட்ஸ் இருக்கு, அதே மாதிரி நிறையா பீன்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா சொல்லணும்னு அவசியமே இல்லை, சிக்கன், பீஃப், நிறையா நான் வெஜிடேரியன்ஸ் ப்ரோட்டீன்ஸ் இருக்கு, எக் இருக்கு. நீங்க ரெகுலரா எடுத்துக்கலாம். நம்ம ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறனால நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம டெய்லியா பண்ணக்கூடிய வாக்கிங்கா இருந்தாலும் சரி, ஒர்க்கா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே நமக்கு ஸ்டெமினா கொடுக்கறதுக்கு இந்த ப்ரோட்டீன் வேணும். ஸோ ப்ரோட்டீனை ரெகுலரா எடுத்துக்கோங்க. பார்க்குற நீங்க எத்தனை பேர் வெஜிடேரியன்ஸ்ன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தேர்டா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஏதாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நம்மனால ஜிம்முக்கு ரெகுலரா போக முடியல, அதாவது ஷிஃப்ட்டுக்கு போறனால ஜிம்முக்கு ரெகுலரா போக முடியல அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. வாக்கிங், ஜாக்கிங், வீட்டுல சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அதுவே ஒரு பெரிய பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். உங்களுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல என்ன பிடிக்கும், அதாவது ஸ்போர்ட்ஸ்ல கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால் அந்த மாதிரி எது பிடிக்கும்ன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா டீஹைட்ரேஷன். நமக்கு டீஹைட்ரேஷன் ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. டெய்லி ரொட்டீன் நம்ம வந்து அதிகமா தண்ணி குடிக்காம இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு வேலை இருக்கிறனால காலேஜோ ஸ்டடீஸோ ஒர்க்கோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நம்மனால ரெகுலரா தண்ணி குடிக்கிறது ரொம்ப பெரிய டாஸ்கா இருக்கு. அதனால ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு செவன் ஆர் சிக்ஸ் லிட்டர்ஸ் ஆச்சும் குடிக்க ட்ரை பண்ணுங்க. தண்ணி குடிக்கிறது கஷ்டம்தான், டைம் இருக்காதுதான். பட் இருந்தாலும் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து டீஹைட்ரேட் ஆகாம இருந்துக்கணும். ஸோ தண்ணி எவ்வளோ எவ்வளோ அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ எவ்வளோ நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது. தண்ணி குடிங்க, தண்ணி ரொம்ப முக்கியங்க. ஸோ தண்ணி குடிங்க. இதுதான் நான் சொல்ல போற மிகப்பெரிய கஷ்டமான ஒரு வேலை. பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும். அதாவது ஸ்லீப், நம்ம ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஏழு மணி நேரமாச்சும் தூங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட பாடி ஃபங்க்ஷனல் ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ ரெஸ்ட்டு, பாடிக்கு ரெஸ்ட்டு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு மணி நேரமாச்சும் தூங்க ட்ரை பண்ணுங்க. கஷ்டம்தான், கஷ்டமான ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் நம்ம தூங்கினால் மட்டும்தான், நம்ம உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட மஸ்குலஸாக இருந்தாலும் சரி, உள்ள ஒர்க் பண்ற ஃபங்க்ஷனல் ஆர்கனன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஆக்டிவா இருந்துக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ தூங்குங்க. தூங்குனா மட்டும்தான் நீங்க பண்ண பிசிக்கல் ஆக்டிவிட்டியா இருந்தாலும் சரி, நீங்க சாப்பிட்ட ஃபுட்டா இருந்தாலும் சரி, ப்ரோட்டீனா இருந்தாலும் சரி, எல்லாமே மினிமம் ஒரு சிக்ஸ்ல இருந்து எயிட் ஹவர்ஸ் ஆச்சும் தூங்குங்க. கஷ்டம் தான், பட் இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ண கத்துக்குங்க. கண்டிப்பா நமக்கு ஹெல்த்துக்கு எந்த இஷ்யூவும் வராது. பாக்குற நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா நான் சொல்ல போறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். அது எனக்குமே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஓகே, கடைசியா நான் சொல்ல போறேன், நான் சொன்ன இது எல்லாத்தையும் கன்சிடென்ட்டா ஃபாலோ பண்ணுங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். கன்சிடென்ட் தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், கரெக்ட் தான், புரியுது. பட் இருந்தாலும் நான் சொன்ன இந்த டிப் எல்லாத்தையும் கன்சிடென்ட்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா கன்ஃபார்மா நம்மளோட ஹெல்த் அண்ட் சரி, ஃபிட்னஸா இருந்தாலும் சரி, கரெக்டா மெயின்டைன் ஆகும். ஸோ கன்சிடென்ட்டா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்டா இருந்தாலும் பின் பண்றேன். அது நெக்ஸ்ட் நம்ம பப்ளிக் ஃபிட்னஸ்க்கு போகலாமா, சாரி பப்ளிக் சேலஞ்ச் பண்ணலாமா, இல்லை இதே மாதிரி ரொட்டீனா நம்ம டிப்ஸ் சொல்லலாமான்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்லுவோம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை. நான் உங்கள் விக்கி.